அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போகிறோம். அந்த நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க வேற வழியே இல்லை, என்னை கண்ணியமாக தற்கொலை பண்ணிக்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதிக்கு லெட்டர் எழுத வேண்டியதுதான், அதுதான் வழி. ஏன்னா பெண்களோட நிலைமை வந்து இன்னைக்கு நாட்டில் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான். எங்கே பார்த்தாலும் பெண்கள் மீது பாலியல் ரீதியான தாக்குதல்கள், அத்துமீறல்கள், வன்புணர்வுகள் இது போல தான் நாட்டில் நடக்குது. அந்த மா அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் இன்னைக்கு நாடு வந்து இருக்குதுன்றதுக்கு நாடு வந்து எவ்வளோ ஒரு அச்சுறுத்தலான நீதி சூழ்நிலையில நீதி பரிபாலனை இருக்கிறாங்க, நீதிபதிகள் இருக்கிறாங்க என்பதற்கு அடையாளம் தான் இந்த ஊபி உத்தரப்பிரதேசத்தில் பாண்டா மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றும் பணி நிமித்தமாக அந்த நீதிபதி, பெண் நீதிபதி வந்துட்டு தான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு கண்ணியமாக என்னால் வாழ முடியல, அதனால் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்து பார்த்தோம்னா, அவங்க வந்து பணி நியமத்த நியமித்தமாக ஊபியிலேருந்து பா பாண்டா நீதிமன்றத்திலேருந்து சகாக்களால், அதாவது பணி நிமித்தமாக பாரபங்கி சென்ற போது உடன் பணியாற்றும் மூ மூத்த நீதிபதி மற்றும் அவரது சகாக்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன் என்று அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, பாலியல் ரீதியான என்னை மிக கொடூரமாக துன்புறுத்தியதுடன் கழிவு போல நடத்தப்பட்டேன் என்று அந்த நீதிபதி, பெண் நீதிபதி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் நீதிபதிக்கே இந்த நிலை என்றால் கழிவு போல, அப்பா அவங்கள வந்து பெண்ணாவே நினைக்கல, ஒன்று பெண்ணாவே நினைக்கல, மனுஷியா நினைக்கல, அவங்கள வந்துட்டு ஒரு உயிருள்ள ஒரு வலி வேதனை மிகுந்த அவங்களுடைய உணர்வை புரிந்து புரிந்து கொள்ள முடியாத அந்த ஆணாதிக்க சிந்தனையோட அவங்க வந்துட்டு ஒரு பொருளாக அவங்கள வந்து ஒரு நீதிபதியாக பார்க்காமல், ஒரு பெண்ணாக பார்க்காமல், ஒரு பொருளாகவும் அனுபவிக்கிறதுக்காகவே பெண்கள் படைக்கப்பட்டதாகவும் தான் நீதிபதியாகவே இருந்தாலும் அவள் வந்துட்டு அனுபவிக்கிறதுக்காக படைக்கப்பட்டதாகத்தான் இந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்குது. சக நீதிபதியும் அந்த அளவுக்கு தான் அந்த அந்த நீதிபதியை, பெண் நீதிபதியை கழிவாக நடத்தியிருக்கிறாங்கன்ற வார்த்தை எவ்வளவு வேதனைப்படுத்துது. இது வந்துட்டு ஆண் இனத்துக்கே வந்து ஒரு இழிவு, ஒரு அவமானத்தை தேடி கொடுத்து கொடுக்கறதாக தான் நான் பார்த்துருக்குறேன். இதோட கொடுமை என்னன்னாக்க, அவங்க வந்துட்டு இந்த நீதிபதி மேலே புகார் கொடுத்து என்னால் இந்த நீதிபதியால் இப்படி நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அவமானப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்பணியாற்றும் ஊழியர்கள் சாட்சியங்களாக விசாரித்து முடிச்சதோடு சரி புகார் கொடுத்து, ஆனாலும் அந்த நீதிபதி மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அது மட்டும் இல்லை, சரி நடவடிக்கை தான் எடுக்கலை, இந்த நீதிபதியை வேறு மாவட்டம் வேறு நீதிமன்றத்துக்காக மாற்றுங்க, பணியிட மாற்றமாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சா அந்த மனு எட்டு நிமிடத்தில் வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்போது நீதி ஒரு நீதிபதிக்கே நீதி கிடைக்கலன்னும்போது ஏறக்குறைய ஒரு ஆண்டு காலமாக அந்த நீதிபதி வந்து போராடி இருக்கிறாங்க. அந்த பெண் நீதிபதி. இந்த சம்பவம் நடந்தது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில். இப்படி ஒரு நீதிபதிக்கே இப்போ ஒரு இவ்வளோ ஒரு கேவலமான இழிவான சூழ்நிலை நடந்திருக்குது. இதை இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததுனால தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு வந்துட்டு எனக்கு கண்ணியமாக வாழத்தான் முடியல, நான் மரணிக்கிறதுக்காக எனக்கு அனுமதி கொடுங்க என்று கேட்பது இந்த நீதிமன்றத்தையே வந்துட்டு வெற்றி தலைகுனியக்கூடிய இந்த ஒரு நீதிபதி செஞ்ச தவறு எல்லாத்து இந்த நீதி பரிபாலனையே வந்து கேள்வி கேட்கும் நிலையில இருக்கு. அந்த அளவுக்கு தான் இது நடந் நடந்தது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில். அங்கே இருக்கிறது வந்து பிஜேபி அரசாங்கம். இந்த பிஜேபி அரசாங்கம் பெண்களை எப்படி பார்க்குது, எந்த மாதிரி இந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்குது என்பதற்கு ஒரு அடையாளம்தான் இந்த நீ பிஜேபி அரசாங்கம் வந்து அந்த நீதிபதி மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் ஒரு பெண் நீதிபதியை இப்படி இழிவுபடுத்துகிறாங்க என்பதன் அடையாளம் தான் இது. இந்த நாட்டில் பெண்கள் நீதி பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நீதிபதிக்கும் பாதுகாப்பு இல்லை. தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பெண்கள் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பல வழக்குகள் பார்த்துக்கிறோம். ஹித்ராஸில் வந்து அந்த பொண்ணு ஒரு பொண்ணை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்ணை வந்து ஆறு பேர் சேர்ந்து கற்பழிச்சதோட மட்டும் இல்லை, அந்த பொண்ணு மு முதுகு எலும்பு உடையும்படி அவ்வளோ கேவலமாக அவ்வளோ இதாக கொடூரமாக அந்த பொண்ணை வந்து துன்புறுத்தி துன்புறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட உடலை பெற்றோர்களுக்கு கொடுக்காம பெற்றோர்கள்ட்ட அவங்க வந்துட்டு போகிற கேள்வி கேட்குறாங்க, புகார் கொடுக்குறாங்கன்றதுக்கோசரம் பெற்றோர்கள்ட்ட கொடுக்குறாங்க, கொடுக்காம காவல்துறையினரே சேர்ந்து அந்த ரவுடிகளோட சேர்ந்து இரவோடு இரவாக வைத்து எரிச்சிருக்காங்க. அங்கே நீதியின் இது நியாயத்தின் நிலை அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி பல பெண்கள் வந்துட்டு பாலியல் ரீதியாக உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து பா பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பிஜேபி ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதற்கு இதைவிட ஒரு சான்று வேற எதையும் பெண் நீதிபதியே இன்னைக்கு வந்துட்டு என்னை நான் வாழ தகுதி இல்லை, என்னை வந்து நான் தற்கொலை செய்யக்கூடிய உத்தரவை எனக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு கேட்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்குது. இது வந்து பிஜேபி ஆளும் மாநிலங்கள் எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது என்பதை தான் காட்டுகிறது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.